World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிகண்டராஜ், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவினுடைய நிறுவனர். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கக்கூடிய பதினொன்றாவது அடிப்படை டிஜிட்டல் ஜோதிட வகுப்பு இனிதே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையானது தொடங்க இருக்கிறது. இந்த வகுப்பு பார்த்திங்கன்னா முழுமையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிஜிட்டல் வழியாக தான் பாடம் கற்றுக் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு வகுப்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தரத்திற்காக ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் செய்யப்பட்டு ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய மாணவர்கள் முழுமையாக பெற வேண்டும் என்ற நோக்குடன் நம்ம வந்து நடத்தி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயை பொறுத்தவரையிலும் நீங்கள் இது வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஜோதிடம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி பள்ளியாக தான் நாங்கள் நடத்திட்டு இருந்துகிட்ருக்கிறோம். இங்கே அடிப்படை ஜோதிடம் மட்டும் கிடையாது, அடிப்படையில் இணையக்கூடிய மாணவர்கள் ஒரு முழு ஜோதிடராக சமுதாயத்தில் வெளிவரக்கூடிய அமைப்பில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட ஒரு நல்ல மனிதராக வாழக்கூடிய ஜோதிடம், ஆன்மீகம், நல்லொழுக்கம், அதே போல் ஒரு மேடை பேச்சாளராகவும் ஒரு மிகப்பெரிய சாதனை புரியக்கூடிய ஜோதிடராகவும் வளரக்கூடிய அத்தனை விதமான அம்சங்களையும் கொண்ட கலையாக தான் நாங்கள் ஜோதிடத்தை வந்து தொடர்ந்து நான்காம் ஆண்டுகளாக வழங்கி வந்துட்டுருக்கிறோம். அதே போல் எங்களுடைய மாணவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேயே நாங்களே அவர்களுக்கு வாய்ப்பும் கொடுத்து அவர்களுக்கு வந்து மேடை ஏறுவதற்கும் வாய்ப்புகள் கொடுத்து மிகப்பெரிய ஒரு அளவில் பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு மனிதராக விளங்கக்கூடிய வகையில் நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துட்ருக்குறோம். இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய மாணவர்கள் மினிமம் எந்த வகுப்பு நான் எடுத்தாலும் சரி அந்த வகுப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணைந்திருக்காங்க. நாலு நாலு ஆண்டுகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் நம்மக்கிட்ட அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை, சிறப்பு வகுப்பில் படிச்சிருக்காங்க. இந்த வகுப்புடைய நோக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலை சிறந்த சமுதாயத்தை நோ உருவாக்கணும். அதற்கு தர்மசாஸ்திரா எப்பயுமே தர்மத்துடன் முன்மை முன்னின்று பயணிக்கும் அப்படின்ற விஷயங்களை தான் நாங்கள் வந்து பிரதானப்படுத்துகிறோம். எங்களுடைய அடிப்படை பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பத்து பயிற்சி நம்ம முடிச்சிருக்கிறோம். நம்மளுடைய பயிற்சிகள் வந்து தொடர்ந்து, அதாவது ஒரு அடிப்படை பயிற்சி ஜோதிட பயிற்சி என்பது வந்து ஆறு மாத காலங்கள், ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ரெண்டரை மணி நேரம் காலைல ஒம்பதுலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் இந்த வகுப்பு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வகுப்புகளாக உங்களுக்கு வந்து ஆறு மாதங்கள் நட நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்புக்கான கட்டணம் வந்து மிக குறைந்த கட்டணம் தான். ஏன்னா சேவை நோக்கடும் நம்ம செய்கிறதுனால இந்த வகுப்புக்கான கட்டணம் வந்து வெறும் ஆறுநூறு அறுநூறு ரூபாய் தான் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இது இந்த வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ரெக்கார்டிங் வகுப்பு தான். ஓகேங்களா? எல்லாருமே நீங்கள் வீடியோ வாங்கி பயன்பெறலாம். சார் ஜோதிடம்னா என்ன சார் அப்படின்னா, நம்ம பொதுவாக இன்றைக்கி அறிவியல் காலத்தில் இருக்கிறோம். நம்ம எல்லாமே வந்து ஆக்கப்பூர்வமாக யோசித்து செயல்படக்கூடிய அமைப்பில் தான் நம்ம இருக்கோம்.
அப்படிங்கும்போது நம்ம எல்லாமே அறிவியல் ரீதியாக தெரியும் அணுக்கள் உருவாகக்கூடிய காரணங்கள் என்ன. அதாவது ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இதோடைய மிக்சிங் தான் வந்து ஒரு அணுவுடைய மூலக்கூறுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த அணு தான் நம்மளுடைய பிரபஞ்சத்தோடைய இயக்கமே. அதோடைய அணுவணுவாக ஆராய்ச்சி செய்து எங்களுடைய ரகசியங்களை வந்து தொகுத்து, ஓகேங்களா, மாணவர்களுக்கு எளிமையாக புரியுகிற வ வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிட கல்வியானது திட்டமிடப்பட்டுள்ளது. முதல்ல வந்து ஜோதிடம் எப்படி, ஜோதிடம்னா என்ன, ஜோதிடம் யாரெல்லாம் கற்றுக்கலாம், அதே போல் ஜோதிடத்துடைய வரலாறுகள் என்ன, இது எங்கேருந்து வந்துச்சு, எப்படியெல்லாம் இதை வந்து முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க, அதே போல் அறிவியல் ரீதியான வரலாறுகள் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள், ஜோதிடத்தோட நவகிரகங்களுடைய தொடக்கம், அவங்க எப்படி உருவானாங்க, அந்த யுகங்கள் நான்களுடைய விளக்கங்கள், அது எப்படி ஒவ்வொரு யுகத்தில் எண்பத்தி நாலு லட்சத்துடைய உயிரினங்கள் எப்படி உருவாச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள். இதை தொடர்ந்து ஜோதிடத்துடைய ரகசியங்களான பஞ்சபூத ரகசியங்கள் ஒவ்வொரு பாவகம் ரீதியாகவும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், ஏன் எதுக்கு எப்படின்ற ரீதியாக அறிவியல் ரீதியாகவே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பாடமும் வந்து இங்கே எடுக்கப்படுகிறது. ஏன்னா இந்த பாடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய கடினமான ஒரு பத்து ஆண்டுகளுடைய ஆய்வில் நாம் உணர்ந்து அனுபவித்து வெற்றி கண்ட ரகசியங்களை தான் நம்ம வந்து தொகுத்து பாடமாக கொடுத்துட்ருக்குறோம். நிறைய மாணவர்கள் வந்து இந்த வகுப்பில் வந்து நிறைய கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த வகுப்பு மற்ற வகுப்புக்கும் இந்த வகுப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம எடுத்த வகுப்புகள் எல்லாம் ஏற்கனவே நான் வந்து ஒரு வகுப்பை எடுத்துருவேன், அந்த வகுப்புடைய வீடியோ கொடுத்து அதில் இருக்கக்கூடிய டவுட்டில் டவுட் செக்ஷன் வந்து சண்டே அன்னைக்கு நடக்கும். பட் இந்த வகுப்பு வந்து ஒரு முற்றிலும் வித்தியாசமான வகுப்பு தான். ஏன்னா இந்த வகுப்பு முழுமையாக பாடம் முழு உங்களுக்கு நேரடியாகவே ஜூமில் நடத்தப்படும். நீங்கள் எல்லாமே டவுட் கேட்டுக்கலாம். அதை தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே டவுட் கேட்டு அந்த ரெக்கார்டிங் செக்ஷன் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வகுப்பு நடத்த இருக்கிறோம். இந்த வகுப்போட காலம் வந்து ஆறு மாதங்கள். ஓகேங்களா? ஒரு ஜோதிடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கலைகள் தகுந்த மாதிரியான கலைகள் இந்த கலையில் கிடையாதுங்க. ஓகேங்களா? ஏன்னா எல்லா கல்வியுமே நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணும்னா கூட ஒரு அஞ்சு வருஷத்தில் ஈஸியாக எளிமையாக வந்து நீங்கள் அந்த சப்ஜெக்டை முடித்து டாக்டராக வெளியே வர முடியும். ஆனால் ஜோதிடம்ங்கிறது அப்படி கிடையாது. கொடுப்பனை உள்ளவர்கள் மட்டுமே இந்த கல்வியை பெற முடியும், அனுபவிக்க முடியும், உணர முடியும். நாங்கள்லாம் இந்த கல்வியை பெறும் பொழுது அந்த பிரபஞ்சத்திட்ட ஒவ்வொரு நாளும் கேட்க கேட்டக்கூடிய ரகசியங்கள் தான் இன்றைக்கி எங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய விஷயங்களுக்கு புதுசு புதுசாக நமக்கு கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி வந்து இந்த ஜோதிடம் தான் எங்களுக்கு வாழ்வாதாரமாகவும் அதே போல் எல்லாத்துக்குமே வழிகாட்டக்கூடிய அமைப்பில் இருக்குது. அந்த அளவுக்கு நம்மளை நாம் உயர்த்தி சமுதாயத்தில் நம்ம ஒரு நல்ல ஒரு மதிப்பை மதிப்போட நாமும் உயர்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை தான் தெய்வீக கலை தான் இந்த ஜோதிட கலை. இந்த அற்புதமான கலை வந்து எல்லாரும் ஒரு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஜோதிடர் அப்படின்ற விஷயங்கள் இருக்கணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அதாவது சமயம், சடங்குகள், சம்பிரதாயம் அப்படின்ற பழமையை ஒழித்து நடத்திருக்கக்கூடிய நிறைய மா வேற்றுமையிலேருந்து நம்ம வந்து வெளிப்பட்டு, ஓகேங்களா, பாரம்பரியத்தை மீண்டும் புதுப்பிக்கிறதுக்கு நம்ம தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறதுக்கு இந்த ஜோதிடம் என்பது மிகவும் அஸ்திவாரமாகவும் இருக்கும். அதே போல் நம்மெல்லாம் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கான விஷயங்கள் என்ன நடக்க போகுது, அடுத்த அடுத்தது நம்ம என்னென்ன நம்ம முதல்ல நம்ம என்ன வரம் வாங்கியிருக்கிறோம் அப்படின்ற விஷயங்களை தெரிய தெரியப்படுத்துறதுக்கு ஜோதிடம் என்பது அவசியம். நம்ம எதை ஹே கையில் வச்சுக்கணும், எதை நம்ம வச்சுக்கவே கூடாது, யாரு கூட இருக்கணும், யாரு கூட இருக்கவே கூடாது, இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்கள் தெரியறதுக்கு ஜோதிடம் அவசியம். ஓகேங்களா? ஒரு டா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் குழந்தை பிறந்த நிமிஷத்துலேயே அந்த குழந்தை டாக்டர் ஆக போகுது, இல்லை கலெக்டர் ஆக போகுது, இல்லை மிகப்பெரிய ஒரு போஸ்டிங் வாங்க போகுதுன்றதை எங்களால் பார்த்த உடனே சொல்ல முடியும். ஏன்னா அதோடைய ஜாதகத்தில் அந்த கொடுப்பனை இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் தான். இதை வந்து நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போய் இப்போ உதாரணத்துக்கு ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இவருக்கு இந்த மாதிரியான நோய்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை எளிமையாக சொல்ல முடியும். ஓகேங்களா? ஆனால் அதே நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து அந்த ரிப்போர்ட் எடுத்து நம்ம செலவு பண்ணி தான் செய்ய முடியும். அப்போ எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு அமைப்பும் ஜோதிடத்தை சொல்ல முடியும். வந்த பிறகு இதுக்கு தீர்வு இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயங்களையும் ஜோதிடத்தை சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஜோதிடத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டிலையும், இந்தியா மட்டும் இல்லை உலகம்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து விதைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். அதற்காக தான் எங்களுடைய பயணம். அந்த பயணத்தினுடைய தொடக்கம் தான் இந்த ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியடை வந்துட்டு இருக்குது. இந்த டிஜிட்டல் வழி வகுப்பு அப்படிங்கிறது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மிக பிரம்மாண்டமாக தொடங்கி இருக்கிறது. ஸோ இந்த வகுப்பில் வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவரும் பயன்படுத்துங்கள். ஒன்றிணைவோம். பெரிய ஒரு சமுதாயத்தோடைய பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு உங்களை எல்லாமே வந்து நம்ம உருவாக்கி எல்லாரையும் வாழ வைத்து நாமும் வாழ்ந்து சமுதாயத்தில் அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக இருப்போம் என்பதை கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். வகுப்பில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.